சூப்பராக மணக்க மணக்க நம்ம ரோட்டு கடை idli kurma ரெடி ஆயிடுச்சு. தக்காளி குழம்பு பிடிக்கிறவங்களுக்குலாம் இந்த குருமா ரொம்பவே பிடிக்கும். இதை குருமான்னு சொல்லலாம், குழம்புன்னு சொல்லலாம். இது ஒரு தடவை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், உங்க வீட்டுல வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் ஃபேவரட் குழம்பாயிடும். அவ்வளோ சூப்பரா இருக்கும். கண்டிப்பா சொல்றேன், இதே மாதிரி இட்லி தோசைக்கு செஞ்சு பாருங்க. இது வரையிலும் நீங்க செய்யாத சுவையா இருக்கும். அதுக்கு நான் guarantee. Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரியான குருமா தாங்க செஞ்சு காட்ட போறேன். ரொம்ப எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன subscribe பண்ணலையோ subscribe பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆல் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ குருமா செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் தேவையான மசாலா வதக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டேன். 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் தேங்காய் எண்ணெய் ஊத்துறேன். நீங்க நார்மலா எப்பயும் எந்த எண்ணெயில செய்வீங்களோ அதுலயும் செய்யலாம். இப்போ அடுப்பணல் மீடியமா வச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அடுப்பணல் ஃபுல்லா கம்மி பண்ணிடலாங்க. இப்போ தேவையான பொருட்களும் போட்டுக்கலாம். 3 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். நான் உடச்ச உளுத்தம்பருப்பு போடுறேன். ஈவன் முழு உளுத்தம்பருப்பு கூட போடலாம். என்னடாப்பா குருமாவுக்கு இவ்வளவு உளுந்தான்னு நினைக்கலாம். இந்த ரெசிபியோட ஸ்பெஷலே உளுத்தம்பருப்பும் பாசிப்பருப்பும் தாங்க. இப்ப அடுத்தது பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். 3 டீஸ்பூன் பாசிப்பருப்பும் போட்டுக்கலாங்க. நம்ம குருமாவுக்கு இதுதான் நல்ல ஒரு திக்னஸும் ருசியும் தருங்க. நார்மலா நம்ம வீட்டுல டீஸ்பூன் வச்சிருப்போம்ல, அந்த அளவுல தான் எடுத்திருக்கேன். இந்த குருமாவை குறைஞ்சது 5 பேர் சாப்பிடலாங்க. அந்த அளவுக்கு தான் வைக்கிறேன். கம்மியான அனல்லே இருக்கட்டுங்க. இப்ப இது கிளறி கொடுத்துடலாம். இந்த பருப்பு ரெண்டுமே நல்லா செவக்கணும். அப்பதான் வாசனையா ருசியா இருக்குங்க. இது வரைக்கும் கண்டிப்பா நீங்க இந்த மாதிரி ஒரு குருமாவை சாப்பிட்டுருக்க மாட்டீங்க. இப்ப நான் செய்யற மாதிரி செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ சூப்பரா இருக்கும். இது வந்து ஒரு ரோட்டு கடை இட்லி கடை வச்சிருக்கிற ஒரு அக்கா கிட்ட தான் நான் இதை கத்துக்கிட்டேன். பாருங்க, எல்லாமே லேசா செவந்துருச்சு. இந்த அளவுக்கு பருப்பு வதக்கிட்டா போதுங்க. அடுத்தது ஒரு கட்டி பூண்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். நான் வந்து தோல் உரிக்காம போடுறேன். ஏன்னா அந்த அக்கா அப்படிதான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நீங்க தோல் உரிச்சும் போடலாம், உரிக்காமலும் போடலாம், நம்ம விருப்பம் தான். அடுப்பணல் இப்போ மீடியமா வச்சுக்கலாங்க. ஜஸ்ட் ஒரு 2 கலர் கலரிக்கலாம். அடுத்தது 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேங்க. இது உடச்சி போட்டுடலாம். அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாங்க. நான் மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதிலே போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறிடலாங்க. இதெல்லாம் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதங்கட்டும். வெங்காயம் பச்சை மிளகாயும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கியாச்சுங்க. அடுத்தது கல்பாசி கொஞ்சம் போட்டுக்கலாம். கல்பாசி போடும் போதும் நம்ம குருமா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. ஜஸ்ட் ஒரு ரெண்டே ரெண்டு கலர் கலர்னா போதும். அடுத்தது கால் கைப்பிடி புதினா இலை போட்டுக்கலாம். ஜஸ்ட் கொஞ்சமாக போட்டால் போதும். குருமாவுக்கு நல்ல ஒரு ருசியும் வாசனையும் தருங்க. இப்போ இதை அப்படியே 2 கலர் கிளறிக்கலாம். ரொம்ப நேரம் போட்டு கிளறக்கூடாது. இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் 2 கைப்பிடி தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதிலே போட்டுக்கலாம். அடுத்தது சோம்பு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். சோம்பும் தேங்காயும் போட்டு வதக்க வேணாம், லாஸ்ட்டாக இப்படி போட்டுடணும். இப்போ ஒரே ஒரு கலர் கிளறிக்கலாம்.
அவ்வளோதான். சோம்பு ஃபஸ்ட்டே வதக்கிட்டா அதில் இருக்கிற வாசனை போயிடும். இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் இப்படி தான் செய்யணும். இப்போ இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இப்போ இதை அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் அப்படியே கடாயை கழுவி தான் தண்ணி ஊற்றுறேன். இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. பாருங்க, இப்படி நல்லா நைஸாக அப்படியே வெண்ணெய் மாதிரி அரைச்சிக்கணுங்க. இப்போ நமக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ குருமா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ குருமா செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சு எண்ணெய் சூடு பண்ணிடலாங்க. இப்போ தேவையான ஸ்பைசஸ்லாம் போட்டுடலாங்க. மீடியம் சைஸ் 2 பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய். இப்போ எல்லாத்தையும் எண்ணெயிலே போட்டுடலாம். அடுத்தது 3 மிளகா வத்தலும் போட்டுக்கலாங்க. நான் எங்கெல்லாம் காரம் போடுறனோ அங்கே உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ப கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. அடுத்தது பழமாக பெருசாக 2 தக்காளி எடுத்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதிலே போட்டுடலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் உப்பும் போட்டுடலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் கிளறி கொடுத்துடலாம். மீடியம் அனல்ல இதை நல்லா வதக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ மீதி தேவையானதும் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா உடச்சி போட்டுடலாம். காரம் கம்மியாக சாப்பிட்றவங்க ஸோ பார்த்து போட்டுக்கோங்க. அடுத்தது குழம்பு மிளகா பொடி 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு மிளகா பொடினா எல்லாம் கலந்து அரைச்சதுங்க. அதாவது மிளகா, மல்லி, கடுகு, சீரகம் இந்த மாதிரி பொருள். சப்போஸ் உங்ககிட்ட குழம்பு மிளகா பொடி இல்லைன்னா வெறும் மிளகா பொடி 1 டீஸ்பூனும் மல்லி பொடி 2 டீஸ்பூனும் போட்டுக்கோங்க. நான் இதிலே மஞ்சள் சேர்த்து அரைச்சதுனால மஞ்சள் பொடி போடல. ஸோ நீங்கள் தனி மிளகா பொடி போடுறதா இருந்தால் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் குழம்பு மிளகா பொடி போடும்போதும் ரொம்ப சுவையாக இருக்குங்க. ஏற்கனவே மசாலாவில் பச்சை மிளகா போட்டு வதக்கி அரைச்சிருக்கோம். ஸோ இப்போ மிளகா பொடி மிளகாலாம் போடும்போது பார்த்து தான் போடணும். எண்ணெய் நல்லா கசிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி விட்டுறலாம். இப்போ இது ஒரு கலர் கலரிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு மசாலாலாம் நல்லா வதங்கினா போதுங்க. இனிமேல் அரைச்ச மசாலாவை இதிலே ஊற்றிடலாம். அப்படியே ஒரே ஒரு கலர் கலரி கொடுத்துடலாங்க. நம்ம பருப்புலாம் போட்டிருக்கிறதுனால இந்த குழம்பு நல்லா திக்காக வரும். ஸோ அதனால தண்ணியாட்டம் குழம்பு கூட்டி வைக்கணுங்க. இப்போ குழம்புக்கு வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக வச்சுட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துர்லாங்க. கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. கொதி வர ஆரம்பிச்சிடுச்சுங்க. இடையில இடையில நம்ம கிளறி கொடுக்கணும். ஏன்னா உளுத்தம்பருப்பு பாசிப்பருப்புலாம் போட்டிருக்கிறதுனால சீக்கிரம் திக்காயிடும். பார்த்தீங்களா, நல்லா அப்படியே திக்கா கூட்டு ஊத்துன குழம்பு மாதிரி இருக்கு. கண்டிப்பா சொல்றேன், இதே மாதிரி இட்லி தோசைக்கு செஞ்சு பாருங்க. இது வரையிலும் நீங்க செய்யாத சுவையா இருக்கும். அதுக்கு நான் கேரண்டி. அவ்வளோ ருசியா இருக்கும். மெயினா பாசிப்பருப்பை நல்லா பதமா தீயாம வறுக்கணும். அங்கதான் நீங்க தப்பு பண்ணுவீங்க. அதே மாதிரி குழம்பு கூட்டி வைக்கும் போது நீங்க திக்கா கூட்டி வைக்க கூடாது, தண்ணியாட்டம் கூட்டி வைக்கணும். இல்லைன்னா புட்டு மாதிரி ஆயிடும். இந்த குழம்பு பொறுத்த வரைக்கும் ரொம்ப கட்டியா இருந்தா நல்லா இருக்காது. இப்படி நல்லா தண்ணியாட்டம் இருக்கணும். இப்ப நல்லா கொதி வந்துருச்சு இல்லைங்களா? அடுப்பணல் ஃபுல்லா கம்மி பண்ணிட்டு இதை 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. இது கொதிக்கிறதுக்குள்ள நம்ம பக்கத்துல இட்லியும் ஊத்திடலாங்க. எப்பயுமே இட்லி ஊத்தும் போது நல்லா தண்ணி கொதிச்சிருக்கணுங்க.
இப்போ மூடிடலாங்க. அடுப்பை நல்ல மீடியமாக வச்சு 12 to 14 நிமிஷம் இது வேக விட்டுறலாங்க. குழம்பு நல்லா 3 நிமிஷமாக கொதிச்சிருச்சு. ஸோ குழம்புல இருக்கிற பச்சை வாடை போயிடுச்சுங்க. இந்த அளவு கொதிச்சா போதும். திக்னஸும் பாருங்க இப்படி இருக்கணும். ஸோ இப்போ லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. சூப்பராக மணக்க மணக்க நம்ம ரோட்டு கடை idli kurma ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். ஆவி பறக்க பறக்க பஞ்சு மாதிரி இட்லியோட நம்ம குருமா வச்சு சாப்பிட்லாம். My God, இந்த இட்லி கையில் எடுக்கும் போதே வழுக்குது. இங்கே பாருங்களேன், அப்படியே எடுத்த எடுப்புக்கு வளையுது. பஞ்சு மாதிரி இட்லி. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துக்கிட்டே தேவையான டிப்ஸும் கொடுத்துட்றேங்க. இட்லியும் குழம்பும் சூடு ஆறுறதுக்கு முன்னாடி சாப்பிட்றணும். ஓ my God, இந்த இட்லி வந்து அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது, பார்த்தாலே தெரியும். இந்த குழம்பு பொறுத்த வரையிலும் நல்லா அப்படியே நிறைய குழம்பு தொட்டு சாப்பிடணும், அப்போதான் ருசியாக இருக்கும். இப்போ சாப்பிட்டு பார்த்தரலாம். வாவ், ஓ my God, கண்டிப்பாக சொல்கிறேன், 5 இட்லிக்கு கம்மி இல்லாத நீங்கள் சாப்பிடுவீங்க, அதுக்கு நான் கேரண்டி. எல்லா அளவுகளும் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கலாம், உளுத்தம் பருப்பு பாசி பருப்பு போட்டு அரைச்சி போட்டிருக்காங்களே, இந்த குருமா நல்லா இருக்குமா அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. இதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி வரையிலும் நானும் அப்படிதாங்க நினைச்சேன். நிஜமா சொல்கிறேன், நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ தெரில, இது வந்து ஒரு ரோட்டு கடை அக்கா கிட்ட நான் கற்றுக்கிட்டதான். இதை சாப்பிட்டுட்டு அட எப்படிதான் செஞ்சிருப்பாங்க, இது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கே அப்படின்னு நினைச்சேன். ஸோ அதுக்கப்புறம் அவங்க சொன்னது, எப்பயும் எல்லாரும் போடுற மாதிரி முந்திரி பருப்பு கடலை பருப்பு போட்டு அரைக்கிறது இல்லாம நான் இது உளுத்தம் பருப்பு பாசி பருப்பு வறுத்துட்டு அரைச்சி செய்வேன், அதுதான் இதோட சுவைன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க இன்னொன்னு சொன்னது, இது சின்ன வெங்காயம் போட்டா இன்னும் ருசியா இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சின்ன வெங்காயம் கிடைச்சதுன்னா நீங்க சின்ன வெங்காயம் வச்சு செய்யலாம். அவ்வளோ பிரமாதமா இருக்கு. இது ஒரு தடவை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், உங்க வீட்டுல வாரத்துக்கு ஒரு நாளோ 2 நாள் ஃபேவரட் குழம்பாயிடும். அவ்வளோ சூப்பரா இருக்கும். எல்லா அளவுகளும் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. எப்பயுமே நான் சொல்கிறது தான், வீடியோவில் நான் சொன்ன அளவு குறிப்பாக அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. இதுக்கு மெயினான டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நான் மசாலா வதக்கணும் பார்த்தீங்களா, அதுதான். அந்த மசாலாவை அதிகமாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்காது. ரொம்ப மைல்டாக ஸ்பைசஸ் வாசம் வரணுங்க. இதில் அதிகமான டேஸ்ட் நல்லா இருக்காது. அதே மாதிரி இதில் தேங்காய் புதினா எல்லாம் போட்டிருக்கோம், அது அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்கள் இன்னும் கூட இதை தண்ணியாட்டம் வைக்கலாம், ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணியாட்டம் வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த அளவு காரம் தக்காளி போடணும், அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். உங்க வீட்டுல எந்த குழம்பு நீங்க வச்சாலும் பிடிக்கலன்னு சொல்றாங்களா, அப்ப இதை செய்யுங்க. இல்ல எது வச்சாலும் டேஸ்டே வரமாட்டேங்குதுன்னு நினைக்கிறீங்களா, அப்பயும் இதை செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காம ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இது வரைக்கும் எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க அன்புக்கு ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லயும் Cook with Sangeetha pages இருக்கு, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Until and see you, bye bye, love you all.